குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேல நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு வர அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட தொகுத்து வழங்கின்னு இருக்கேன். அந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னால் நம்ம பெரியவா நேற்று ஒரு அற்புத நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பித்ருபட்சம், அதாவது மாலையபட்சம்னு சொல்ல பித்ருபட்சம்னு சொல்கிற பழக்கம் உண்டு. இன்னைக்கு சதுர்த்தி திதி. அந்த மாதிரி ஒரு மாலையபட்சத்து சதுர்த்தியும் போது நடந்த ஒரு அற்புத நிகழ்வு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இப்போ நான். அதாவது பல வருஷத்துக்கு முன்னால் இப்போ காஞ்சி பெரியவா என்ன அப்படின்னா அற ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வாக்கில் பாத யாத்திரையாக இந்தியாவில் நடக்க ஆரம்பிச்சிட்டார், போயின்னு இருக்கார். அப்போ எதாச்சும் ஒரு கிராமத்தில் போகிறார், அங்கே ஒரு ரெண்டு நாள் தங்குறார் பெரியவா. தங்கின இடத்துல அவர் தான் உங்களுக்கு தெரியுமே, கேட்டிருப்பல் படிச்சிருப்பல். பெரியவா எங்கே தங்கினாலுமே அவரை பார்க்கறதுக்கு, அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு சுற்று வட்டார பகுதியிலேருந்து மக்கள் வண்டி கட்டின்னு வர பழக்கம் உண்டு. அந்த மாதிரி அன்னைக்கும் ஓரளவு சுமாரான கூட்டம். சின்ன கிராமம் அது, ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது, சின்ன கிராமம். கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன குடிசையில் பெரியவா தங்கியிருக்கார். ஓரளவு சுமாரான கூட்டம் பெரியவாளை பார்க்க வந்துன்னு இருக்கு. அப்போ ஒரு பெண்மணி, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், வர பெரியவாளுடைய பக்தை அப்படின்னா அந்த பெண்மணியை சொல்ல முடியாது. ஏதோ நம்ம ஊருக்கு ஒரு சாமி வந்திருக்கு, நம்மளும் பார்த்துட்டு போகலாமே, எல்லாரும் வந்து பார்க்குறாளே அப்படிங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக வரா. வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறான். நமஸ்காரம் பண்ண பெரியவா பிரசாதம் கொடுக்குறார். கொடுத்த உடனே அந்த நகர்றா அந்த பெண்மணி. உடனே பெரியவா அந்த பக்கத்தில் உள்ள பாரிஷாதரை கூப்பிட்டு அவளை நிற்க சொல்லு அப்படிங்கிறார். திருப்பி கூப்பிடுங்கிறார். கூப்பிட்ட உடனே உன் பேர் என்ன? அஞ்சலசாமி. உடனே பெரியவா தனக்கே உரியான ஒரு புன்முறுவலுடன் நமட்டு சிரிப்போட, அஞ்சலானு யாருக்கும் அஞ்ச மாட்டையா, பயப்பட மாட்டியா யாருக்கும் அப்படிங்கிற. அந்த பெண்மணிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இவ்வளோ பெரிய சாமி இவ்வளோ சாதாரணமாக நம்மள்கிட்ட பேசுகிறாளே அப்படி.
என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன தொழில் சொல்கிற? அந்த மாதிரி சாமி என் பேர் அஞ்சலை, நான் ரோடோட குப்பை பொறுக்கிறேன், எனக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு பெண் ஒரு பையன். ஓஹோ, இதோ பொண்ணுதோ கையில் வச்சுன்னு இருக்க, நடந்து வந்துட்டு இருக்க, அவனோட ஆறு வயசு குழந்தை வருது அவளோட பையன் அங்கே டெல்லியில் வேலை பார்க்குறானாகும் அப்படிங்கிறா பெரியவா. அதுக்கு இவளால் பதில் சொல்ல முடியல அஞ்சலையினால. இன்னொரு தடவை நமஸ்காரம் பண்ணுறா, பிரசாதத்தை கொடுக்குறார் பெரியவா. சேமா இருப்ப அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அதுக்கப்புறம் அந்த ஊரில் அடுத்த ரெண்டு மூணு நாளும் பெரியவா தங்கியிருக்கும்போது இந்த பெண்மணிக்கு என்ன தோணித்தோ தெரியல, பெரியவாளை பார்க்க அவர் இருக்கிற மூணு வேளையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். பெரியவா அந்த பெண்மணின்னு கிடையாது, நம்மளே கூட சரி, பெரியவாளை பார்க்கணும், ஒரு தடவை பார்த்துட்டு அவர் மேலே ஈர்ப்பு வந்துடும் நமக்கு. ஏன்னா சும்மா தக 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 தகன்னு ஒரு தேஜஸான அவர் புண்ணிய அந்த பூஜை புனஸ்காரங்கள் அனுஷ்டானங்கள் அவரை வந்து அந்த மாதிரி வச்சிருக்கு. நமக்கே அவர் மேலே ஒரு அதீத ஈர்ப்பும் பக்தியும் வந்துடும். அந்த பெண்மணியும் அடுத்த மூணு நாளைக்கு அந்த பெரியவா தங்குற வரைக்கும் மூணு மணி வந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகிற பழக்கம் உண்டு. பாரிஜாதருக்கும் ஒரு நல்ல பழக்கம் ஆயிட்டான் அந்த பெண்மணி. இது முடிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு. பல வருஷம் ஆனப்ப அந்த பெண்மணி அவள் ஊருக்கு வந்திருக்கா. அந்த பெண்மணிக்கு இப்போ ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசாயிடுது. ஒரு பையன், அதாவது ரெண்டாவது பையன், அந்த சின்ன குழந்தையில சொன்னா இல்லையா, அந்த பையன் வந்திருக்கான். அவனுக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசாயிடுது. ரெண்டு குழந்தைகள், ஒரு பொண்ணு ஒரு பையன், இவளுக்கு இருந்தா மாதிரியே கூட்டின்னு வந்திருக்க. கூட்டு வந்தப்ப அன்னைக்குன்னு பார்த்தா அவள் ஊரில் நம்ம மகா பெரியவாளோட ரத யாத்திரை வந்திருக்கு. படத்தை வச்சு இப்பயும் பெரிய பெரிய ஊர்களெல்லாம் வந்து பெரியவருடைய படத்தை வச்சு ஒவ்வொரு அனுஷத்துக்கும் ரத யாத்திரை வழக்கிற உண்டு, நடத்துகிற வழக்கம் அந்த மாதிரி வந்திருக்கு. அந்த அஞ்சலைக்கு பார்த்தோம்னா அவ்வளோ வருஷம் கூட அந்த அளவு ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள் கிடையாது, போட்டோ கூட கிடையாது பெரியவாரோட. அதுக்கு என்ன பண்ணுவோன்னா டெய்லி ரெண்டு கற்பூரத்தை ஏற்றுவா. கற்பூரத்தை ஏற்றி சாமிக்கு காமிச்சிட்டு ஆகாயத்தை நோக்கி கா பழக்கம் உண்டு, காமிப்பான். அதான் பெரியவான்னு அவன் நினச்சிட்டு இருந்தான். உண்மையான பக்தி அது. ரத யாத்திரை வந்திருக்கு. ரத யாத்திரை வந்தோடனே இவருக்கு அந்த அஞ்சலிக்கு தாரதாரையாக கண்ணில் தண்ணி. எல்லாரும் கூப்பிட்டு ஏமாடுற ஏமாடுற, ஒரே கோலாகலமாக இருக்கு, நீ ஏன் ஆடுற அப்படின்னு கேட்டப்ப அந்த பாரிஜாதர்கிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி தான் இந்த இதே கிராமத்துக்கு பெரியவா தங்கியிருந்த போது அவரை பார்க்கறதுக்கு வந்ததாகவும், அப்போ அந்த பெரியவா வந்து அவங்களோட ரெண்டாவது பையன் வந்து டெல்லியில் வேலை பார்க்குறான்னு கேட்டதையும் நினைவு கூர்றான். ஏன்னா இப்போ வந்திருக்கிறது அந்த ரெண்டாவது பையன் இல்லையா, அந்த பையனோட குழந்தைகளுக்கு அவ குலதெய்வத்துக்கு மொட்டை அடித்து காது குத்துறதுக்காக வந்திருக்கான்.
அவன் என்ன பண்ணியிருக்கா, அந்த பெரிய வந்து பெரியவா சொன்ன மாதிரியே இப்போ டெல்லியில் வேலை பார்க்குறா, H R D department, ministry of H R D, மனித வள மேம்பாட்டுத்துறையில் ஒரு பெயரையே அதிகாரியாக இருக்கு. இது எப்படி பெரியவாளுக்கு அந்த பையனோட சின்ன வயசே தெரிஞ்சிருக்கு. மூணு வயசுலேயே அந்த பையன் இருக்கும்போது அந்த பையனை கூட பார்க்கல பெரியவா. அப்பயே வந்து டெல்லியில் உத்தியோகமா அப்படின்னு கேட்டிருக்க. அப்படின்னா பெரியவாளுடைய அந்த தீர்க்க தரிசனத்தை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதம் பத்தேடா. அதனால தான் உண்மையான பக்தி நம்ம பெரியவாள்கிட்ட அந்த பெண்மணி அஞ்சலை வச்சிருந்ததுனால பெரியவா சொன்னது அப்படி வாக்கு பலிதம் நடந்திருக்கு. அதனால தான் சொல்றேன், பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும். பெரியவா பார்த்து பண்ணலாம். பெரியவா தான் காமாட்சி, பெரியவா தான் பரமேஸ்வரன். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. அந்த அஞ்சலுடைய மகன் இன்னைக்கு கூட இருக்கான், அண்டர் செக்ரட்டரியாக இருக்காப்லையா. சமீபத்தில் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன், உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணித்து அதனால் பகிர்ந்தேன். அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு அற்புத நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர் ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெயசங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.